புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. நமோ புத்தா, ஜெய் பீம். மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற மக்கள் விரோத மோடி அரசு கொண்டு வந்திருக்கிற தொழிலாளர் விரோத சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு இடதுசாரி இயக்கங்களும் விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து தொழிலாளர் நலனை காப்பதற்காக மாபெரும் கண்டன போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தூத்துக்குடி ஒருங்கிணைந்த மாவட்ட நிர்வாகிகளின் சார்பில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் சிபிஎம் எம்எல் மாவட்ட செயலாளர் தோழர் முருகன் அவர்களே, இந்த நிகழ்வை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற சிபிஐ மாவட்ட செயலாளர் தோழர் ஆறுமுகம் அவர்களே, சிபிஐ மாவட்ட செயலாளர் தோழர் கரும்பன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மைய மாவட்ட செயலாளர் தோழர் கணேசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றுவதற்காக வருகின்றிருக்கிற சிபிஎம் மத்திய குழு உறுப்பினர் தோழர் சம்பத் அவர்களே, சிபிஐ எம்எல் மத்திய குழு உறுப்பினர் பாலசுந்தரம் அவர்களே, மாவட்ட சிபிஐ மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் லோகநாதன் அவர்களே, எங்கள் கட்சியின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வில்லவன் கோதை அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய பொதுவுடைமை இயக்கத்தை சார்ந்த தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்டம், மைய மாவட்டம், தெற்கு மாவட்டம் பகுதிகளை சார்ந்த விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்னார், 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது RSS இயக்கம் பிரதமர் வேட்பாளராக பாரதிய ஜனதா மூலமாக நரேந்திர மோடியை அறிவித்த போது அவர் சொன்னார், இந்த நாட்டின் பிரதமராக நரேந்திர மோடி வந்தால், பாஜக இந்த நாட்டை ஆளுகிற சூழல் வந்தால், இந்த நாட்டில் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து வரும், ஜனநாயகத்திற்கு ஆபத்து வரும், தொழிலாளர் வர்க்கத்திற்கு ஆபத்து வரும் என்று அன்றைக்கே சொன்னார். அதுதான் இன்றைக்கு அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தாலும் கடந்த 11 ஆண்டுகளாய் தொடர்ச்சியாக புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை முற்றிலுமாக அழித்தொழிக்க வேண்டும் என்பதற்காக நேரடியாக அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிவிடும் என்கிற வேலையை செய்தால் அது மிகப்பெரிய அளவில் தேசம் தழுவிய போராட்டமாக, மக்கள் எழுச்சி போராட்டமாக மாறி இந்த நாடு வேறு விதமான நிலையை சந்திக்க நேரிடும், RSS-ற்கும் பாஜகவிற்கும் பெரும் நெருக்கடி ஏற்படும் என்பதை அவர்கள் உணர்ந்துதான் இன்றைக்கு அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சட்ட திருத்தம் என்கிற பெயரில் மக்கள் விரோத சட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறார்கள், மனித உரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள்.
எப்படி உலக நாடுகளில் முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் முரண்பாடு இருக்கிறதோ, அதுபோல இந்தியாவில இங்கு இருக்கக்கூடிய RSS அடித்தளமாக கொண்டிருக்கிற அந்த ஆரிய சாதிய அமைப்பு முறைக்கும் இருக்கிற தொழிலாளர் மக்களாக இருக்கக்கூடிய நமக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் அடிப்படை பிரச்சனையாக இருக்கிறது. இன்றைக்கு தொழிலாளர்களுடைய நலனை முற்றிலுமாக ஒழித்தாக வேண்டும், அழித்தாக வேண்டும், அவருடைய உழைப்பை சுரண்ட வேண்டும். இதுதான் அவர்களுடைய முழு நோக்கம். எனவேதான் தொழிலாளர்கள் போராடுகிற உரிமைகளை கூட கொடுக்கக்கூடாது என்பதற்காக அந்த உரிமையை பறிக்கிற போது அவன் எதிர்த்து களத்தில் நின்று அல்லது தெருவில் வந்து வீதியில் வந்து போராடக்கூடாது என்பதற்காக ஏமாற்றுவதற்கு சில திட்டங்களை, நல்ல திட்டங்கள் போல, சலுகைகளை கொடுப்பது போல கொடுத்துவிட்டு முழுமையாக இன்றைக்கு தொழிலாளர்களின் நாவை அறுக்கிற வேலையை, தொழிலாளர்கள் பேச முடியாத உரிமைகளை கேட்க முடியாத நிலையை இன்றைக்கு மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற மதவெறி பிடித்த, சாதி வெறி பிடித்த தொழிலாளர் விரோத மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதை கண்டித்து இன்றைக்கு இந்திய தொழிலாளர்களின் நலனுக்காக தமிழ்நாட்டில் இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகளும் இந்த கண்டன போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். தொடர்ச்சியாக தொழிலாளர்களின் நலனை பாதுகாப்பதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த தேசத்தில்